சிக்கந்தர் ரசிகர்களை ஏமாற்றினாலும் அனைவரின் பார்வையும் ar murugadoss மீது மீண்டும் திரும்பியுள்ளது. ஏஆர் சிவகார்த்திகேயனுடன் முதல் முறையாக ஆக்ஷன் த்ரில்லர் படமான மதராசியில் இணைந்துள்ளார். ருக்மிணி வசந்த் மற்றும் வித்யு ஜம்வால் இணைந்து நடித்துள்ள இந்த படத்தின் ட்ரெய்லர் நேற்று வெளியிடப்பட்டிருக்கிறது. இது வழக்கமான கதையாக இருக்காது என்று நம்பலாம். 2 நிமிடம் 17 வினாடிகள் நீளமுள்ள இந்த ட்ரெய்லரில் சிவகார்த்திகேயனை ஒரு ரவுடி போல காட்டப்பட்டிருக்கிறது. ஒரு டாக்டரை வெறித்தனமாக காதலிக்கிறார். அவரது காதலி பணியாற்றும் மருத்துவமனையில் ஒரு திட்டமிட்ட குண்டுவெடிப்பு நடக்கிறது. ரசிகர்கள் எதிர்பார்ப்பது போல ஹீரோ தனது காதல் தெரிக்க விடுகிறது. கார் துரத்தல், துப்பாக்கி சூடுகள் மற்றும் அதிரடி காட்சிகளில் அனிருத் இசை சிலிர்ப்பூட்டுகிறது. ஆனால் இப்படத்திற்கு ரசிகர்கள் மத்தியிலிருந்து தொடர்ந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வருவதால் தியேட்டர் ரெஸ்பான்ஸ் தடமாற அதிக வாய்ப்புண்டு. காரணம், வரிசையான தோல்வியால் ஏஆர் மேல் இருந்த நம்பிக்கை போயிடுச்சு. எஸ்கேவுக்கு இது நிச்சயம் இது தோல்வி படம்னு ரசிகர்கள் அடித்து சொல்கின்றனர். இதனால் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் படத்தை வாங்க தயக்கம் காட்டுறதால எஸ்கே அண்ட் ஏஆர் மிரண்டு போயிருக்காங்களாம்.